அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமாகவும் மன்னார் பகுதியில் குழந்தைகள் சாப்பிடுகின்ற பிஸ்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலியினுடைய எச்சம் இருந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் பேச முற்படுகின்ற பொழுது அவருக்கான சரியான அங்கீகாரம் அல்ல சரியான மரியாதைகள் கொடுக்காத விஷயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை தட்டிட்டு வாங்க. ஸ்கிப் பண்ணால் வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து முழு விடயங்களும் வந்து உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்ளுங்க. மன்னார் பகுதியில் ஒரு கடையொன்றில் வாங்கிய பிஸ்கட்ல, அதாவது சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற பிஸ்கட்ல வந்து எலியினுடைய எச்சம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது வந்து இன்றைய தினம் அந்த பிஸ்கட்டை வாங்கிய பொழுது அதுக்கு இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதார தர சான்றிதழ் பெற்ற பிஸ்கட்டாக இருக்கிறது. அதனுடைய லட்சினை வந்து அந்த பிஸ்கட்டினுடைய பையில வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது இத்தகைய உணவுப் பொருள் கம்பெனிகள் வந்து எவ்வாறு சுகாதாரம் இல்லாமல் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் இது பெரிய பேருள்ள ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் குழந்தைகள் நம்பி பிஸ்கட்டை வந்து பெற்றோர்கள் கொடுக்கிறார்கள். அதில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நல்ல தர தர சான்றிதழ் பெற்ற பிஸ்கட் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்கிறார்கள். ஆனால் இப்படியான விஷயங்களில் வந்து இந்த பிஸ்கட் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே மாதிரி நேற்றைக்கு முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலையொலிகளில் இன்னொரு விஷயம் வந்து பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதாவது வந்து பழைப்பகுதிகளில் இருக்கின்ற ஒரு உணவகம் ஒன்றில் வந்து ஒரு உணவை வாங்கிய பொழுது உணவு பையில் வந்து அந்த உணவகத்து உணவுக்குள், அதாவது மீன் உணவு உணவு பொதிக்குள்ளே வந்து புழுக்கள் நெளிஞ்ச விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. சுகாதார சேவைகள் அல்லது சுகாதார திணைக்களம் அல்லது இதை வந்து பார்க்கிறார்களா, அல்ல சுகாதார பரிசோதகர்கள் அவர்களுடைய கண்ணுக்குள் இது மண் தூவப்படுகிறதா, அவர்கள் இதை கவனிப்பது இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பொதுமக்களுடைய மனங்களில் ஒரு கேள்விகளாக எழுந்திருக்கிற எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உணவகங்களில் போய் சாப்பிடுகின்ற பொழுது உணவகங்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு சுத்தமான உணவை கொடுக்க வேண்டும் அப்படின்றதும் வந்து மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் சுகாதார பரிசோதகர்கள் சென்று இதற்கான ஆவணங்களை அல்லது வந்து அதனை சரியான வகையில் பரிசோதனை செய்தார்கள் சொன்னால் உணவகங்கள் வந்து சரியான வகையில் உணவுகளை வழங்கும் அப்படின்னு சொல்றதும் வந்து மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்போ பிஸ்கட்டில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை, அதே மாதிரி உணவகத்தில் வாங்குற உணவில் வந்து ஒரு பிரச்சனை இருக்கின்ற பொழுது மக்கள் வந்து உணவகங்களில் வந்து எப்படி நம்பி உணவு சாப்பிடுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தினுடைய பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சந்திரகாந்தன் அவர்கள் வந்து விசேட சிஐடியினரால் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எந்த விதமான கருத்துக்கள், எந்த பிற பிரச்சனை, அது எதுவுமே தெரியவில்லை. ஆனால் திடீரென கொழும்பிலிருந்து வந்தவர்களால் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கன விஷயங்கள் வந்து இவர் மீது பதியப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டு வெடிப்பு தாக்குதல் சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு ஊழல் விஷயங்கள், அது சம்பந்தம் இல்லாமல் வேறு இதர விஷயங்களாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறது. இதெல்லாம் சில விஷயங்கள் நாங்கள் சொல்ல முடியாது. அது சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் வெளியாக இருக்கிறது. ஆனால் அண்மையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தார். அதில் வந்து சொல்லியிருந்தார் சந்திரகாந்தன் அவர்கள், நான் என்னுடைய கிழக்கில் இருக்கின்ற அத்தனை அரசியல்வாதிகளையும் ஒன்றாக்கி அவர்கள் எல்லாரோடும் சேர்ந்து கிழக்கு தமிழரசு கட்சி ஒன்று ஒன்றை வந்து நான் உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து ஊடகம் ஒன்றுக்கு வந்து வழங்கிய செவ்வியில வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி சந்திரகாந்தன் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். இந்த கிழக்கு மாகாணத்தை வந்து நான் எவ்வளவுக்கு எவ்வளவு மற்ற மாகாணத்திலிருந்து தரமான மாகா மாகாணமாகவும் அடுத்த சந்ததியினருக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு மாகாணமாக அமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் அண்மையில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு வியாழேந்திரன் அவர்களும் அதே மாதிரி கருணா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இணைந்து சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்களோடு சேர்ந்து இணைந்து செயற்படுவதற்கான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டார்கள். மூன்று பேரும் சேர்ந்து ஒரு கட்சியாக உருவாகி அடுத்த தேர்தல்களை வந்து அதனை எதிர்கொள்கின்ற வகையில் அவர்கள் வந்து திட்டம் போட்டிருந்தார்கள். ஆனால் இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட இந்த கைது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஊடகங்களில் வெளியாகி இருந்தது, பிள்ளையானவர்களை கைது செய்ய பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் வெடி கொளுத்தி கொண்டாடினார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. இதனோட உண்மை பொய் தெரியவில்லை. இதனுடைய ஆதாரங்கள் அல்லது யாராவது அறிந்தவர்கள் உண்மையாக இருந்தால் எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் அதை வந்து எழுதி விடுங்க. என்னென்னு சொன்னால் சில நேரங்களில் நாங்கள் பொய்யான தகவல்களையும் வழங்கிவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் உங்களுடைய பகுதிகளில் இவ்வாறான விஷயம் இடம்பெற்றிருந்தால் வந்து அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய பேச்சுக்கள் எதுவுமே வந்து ஒலி ஒளி வடிவங்களில் வரவில்லை. இது சம்பந்தமான விடயத்தை வந்து நான் ஏற்கனவே இதுக்கு முதல் தந்த வீடியோவில் நான் பயந்திருந்தேன். இந்த வேளையில் குறிப்பிட்ட ப இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து டாக்டர் archuna அவர்கள் சிறப்புரிமையை பயன்படுத்தி பேசுவதற்காக முற்பட்ட பொழுது அங்கே வந்து அவருக்காக உங்களுடன் சிறப்புரிமை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டிருந்தது. அது மட்டும் தங்களுக்கு அதனை தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் பிரதி சபாநாயகர் சொல்லியிருந்த விஷயமும் காணக்கூடிய இருந்தது. அந்த பிரதி சபாநாயகருக்கு முன்னால் இருக்கின்ற நபர் வந்து அவரை வந்து பேசுறதுக்கு வந்து எந்த சிறப்புரிமை ஓர்டரும் வந்து தனக்கு தரவில்லை, தங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் இதே நேரத்தில் வந்து டாக்டர் archuna அவர்கள் தனக்கு மீது வழங்கப்பட்டிருக்கின்ற அல்ல தன் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தடை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியும் உடனடியாக அதுக்குரிய விசாரணைகளை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் எழுத்து மூலம் இன்று பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முறைப்பாடு ஒன்றை வந்து செஞ்சிருந்தார். தனக்கு வந்து தன் மீது பிழையாக இருந்தால் அந்த முறைப்பாட்டை விசாரித்து அதை சரியான வகையில் சபாநாயகர் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கான விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் டாக்டர் archuna வந்து சிறப்புரிமையை பயன்படுத்தி எழுந்து பேசுகின்ற பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேச வழிக்கிடுகின்ற பொழுது அவருக்காக அது மறுக்கப்பட்டது. ஆனால் இந்த வேளையில சபை தலைவராக இருக்கிற பிமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேச வழிக்கிடுகின்ற பொழுது அவருக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வேளையில டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருந்தார், அதாவது வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் தர்றீங்க இல்லை, நீங்கள் மட்டும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுவதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் டாக்டர் archuna அவர்களை தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபை நாய சபா சபை நாயகராக இருந்த விமல் ரத்நாயக்கா வந்து சொல்லியிருந்தார். அந்த வேளையில டாக்டர் archuna மீண்டும் மீண்டும் தன்னுடைய துணையில வந்து கேட்டிருந்தார், அதாவது நான் பிழை செய்யவில்லை, செய்யாத பிழையை வந்து நீங்கள் எப்படி சபாநாயகர் வந்து தன்னை வந்து பேச முடியாது, தன்னை அல்லது தான் பேசுறதை வந்து ஒலி ஒளிபரப்பு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்காக அவருக்கான அங்கே எந்த விதமான பதிலும் இல்லை. அதே மாதிரி சபை தலைவரிடம் வந்து கேட்டிருந்தார், வந்து நான் செய்த பிழையை வந்து நீங்கள் நிரூபிங்கள், நான் பேசாத விடயத்தை வந்து நீங்கள் பேசியதாக சொல்லி இருக்கிறீங்க, இது சம்பந்தமாக எனக்கு தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு சரியான விளக்கத்தை கொடுக்காத சபை தலைவராக இருந்த பிமல் ரத்நாயக்கா வந்து அவர் எழும்பி சென்று விட்டார். இந்த விதத்தில் டாக்டர் archuna வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து நான் கேட்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை வந்து அதுக்கு பதில் சொல்லாமல் உங்களோட பாட்டில் எழுந்தி எழும்பி போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லின விஷயம் வந்து சமூக வலையாளிகளில் வந்து டாக்டர் archuna பேசுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனை தடை செய்து விட்டு அந்த பின்னால் வருகின்ற சத்தத்தில் வந்து இந்த விஷயங்கள் வந்து கேட்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சமூக ஊடகங்களில் வந்து இன்று மாலை காணக்கூடிய ஒரு விஷயங்களாக இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து தன்னுடைய அந்த சபையில தன்னுடைய தான் பேசுகின்ற விஷயங்கள் ஒலி ஒளி வடிவில வந்து மக்களிடம் போய் சேர வேண்டும் அப்படின்றத வந்து வலியுறுத்தி விசாரணைக்கான முறைப்பாடு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தார். ஆனால் அந்த விசாரணைக்கான முறைப்பாடு கடிதம் அதில் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இன்று வரை எங்களுடைய இனமாக இருக்கிற தமிழ் இனத்தினுடைய குரல் வலை ஒடுக்கப்பட்ட நாங்கள் ஒரு பின்தங்கிய இனமாக இருக்கிறோம். எங்களுக்கு உடனடியாக வந்து என்னுடைய குரலாக இருக்கின்ற நான் மக்களுக்கினுடைய குரலாக இருக்கின்ற நான் பேசுகின்ற விஷயங்கள் மக்களிடம் போய் சேர வேண்டும். அதற்காக நீங்கள் உடனடியாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தடையை வந்து உடனடியாக நீக்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும், அப்படி நீங்கள் நீக்குகின்ற பட்சத்தில் என்னுடைய குரலாக வந்து நான் பேசுகின்றது பாராளுமன்ற கதைக்கிறது அல்ல தமிழ் மக்களுடைய குரலாக நான் பேசுகிற விடயங்கள் மக்களிடம் வந்து விரைவில் போய் சேரும். சமூக வலையொலிகளின் ஊடாக எங்களுடைய என்னை ஆதரிப்பவர்கள் அதனை வந்து பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் உடனடியாக அதை வந்து எனக்கு நீங்கள் அந்த தடையை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய வலியொலியில வெளியிடுகின்ற பொழுது நிச்சயமாக நாளை இதற்கான தடை வந்து இல்லாமல் போகலாம். நாளை சில வேளைகளில் தான் பேசுகின்ற விஷயங்கள் வந்து பாராளுமன்றத்திலிருந்து நேரடியாக வருகின்ற நேரலையினூடாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் நாளை வருதா இல்லையா அப்படின்றது நாளைக்கு தான் தெரியும், பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்படி வராத பட்சத்தில் இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கைகளை நாட உள்ளதாகவும் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் சொல்லியிருக்கிறார். என்று சொன்னால் தன்னை நம்பி வாக்களித்த மக்கள் இருக்கிறார்கள், புலம்பெயர் தேசத்திலிருந்து இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். தான் விட்ட சிறிய பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளையாக இருந்தாலும் சரி, தன்னை நம்பி தன் மீது மக்கள் கொண்டிருக்கின்ற அன்பும் பாசமும் காரணமாக தான் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக இது தொடர்கின்ற பட்சத்தில் நான் நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும், நீ பாராளுமன்ற சட்டத்தை மீறி எனக்கு மட்டும் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுவதாகவும், ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் அல்லது வந்து ஏற்கனவே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவோ தரக்குறைவான வார்த்தை பிரயோகங்களை செய்த பொழுதும் இப்ப இன்ன நான் வந்து பேசாத ஒரு விஷயத்தை வந்து நான் பேசியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆதாரங்களை வந்து வெளியிட வேண்டும் சபைத் தலைவர் ரத்நாயக்க அவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பெண்மணி ஒருவரை வந்து தான் தரக்குறைவாக பேசியதற்கான ஆதாரங்கள் வந்து கெசட்டில் கட்டாயம் இருக்கும். அதில் வந்து பரிசோதனை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய முறைப்பாட்டு கடிதத்தில் கொடுத்திருக்கிறாரு. பார்க்கலாம், இது சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் இன்று விசாரணை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. என்ன சம்பந்தமாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜனவரி மாதம் இருபதாம் தேதி என்று நினைக்கின்றேன், யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வருகின்ற பொழுது விசேட சமிஞை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் சிக்னல், அந்த லைட், அதாவது விஐபி லைட்டை வந்து போட்டு கொண்டு வந்தது காரணமாக போலீசாரோடு முரண்பட்டிருந்தார். இது சம்பந்தமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமாக அனுராதபுரத்திலிருந்து போன போலீசார் வந்து டாக்டர் archuna அவர்களை கைது செய்தார்கள். கைது செய்தது மட்டுமில்லாமல் அவரை டிசிசி கூட்டத்துக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்காக கைது செய்யப்பட்ட விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்பெஷல் லைட் போட்டது சம்பந்தமாக அதில் நின்ற கடமையில் நின்ற போலீசார் உடனடியாகவே வந்து அதனை வீடியோ எடுத்திருந்தார்கள். வீடியோ எடுத்திருந்து அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு கொடுத்து, ஊடகங்களிடம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு தவறான வகையில் வந்து பரப்பப்பட்டிருந்தது. இதுக்கப்புறமாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது முதலாவது தடவை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் நீதிமன்றம் சென்ற பொழுது அவருடைய பெயர் வந்து தவறாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து விட்டார். பேருந்து மீண்டும் இவரை வந்து பார்த்தீங்கன்னா விசேட போலீசார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பகுதியில் வந்து கைது செய்கிறார்கள். கைது செய்து வழக்கு போடப்படுகிறது. அன்றிரவே வந்து அவர் வந்து ரிலீஸ் ஆகி நீதிமன்றத்தினூடாக வெளியில் வர்றார். வெளியில் வந்ததுக்கு அப்புறமா பிணை வைக்கப்பட்டு வெளியில் வர்றார். பிணை வைக்கப்பட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமாக அடுத்த நாள் டிசிசி கூட்டம். அதுக்கப்புறமாக மீண்டும் அன்று டிசிசி கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக தன்னுடைய விளக்கங்களை போயிட்டு நீதிமன்றத்துக்கும் போலீசாருக்கும் வந்து சொல்கிறாரு. இந்த விஷய விஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏதோ ஒரு வழக்காக அல்லது வந்து ஒரு முறைப்பாடாக வந்து பாராளுமன்றத்தில் வந்து பதியப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து அவருக்கு அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தினுடைய அடையாள அட்டை கொடுக்கப்படவில்லை. ஆனால் வாகனத்துக்கான பாஸ், அதாவது வந்து வாகனம் போய் வருவதற்கான அனுமதி அட்டை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மறிச்சு கண்ட்ரோல் பண்ணின போலீசார் வந்து லைசன்ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடென்டி கார்டோ அல்லது வந்து வேறு எதுவுமே கேட்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் எதுக்காக இந்த லைட்டை போட்டு வாரீங்கன்னா இவர் டாக்டர் archuna சொல்கிறார், நான் பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்னு சொன்னால் அதுக்கான ஆதாரத்தை நிரூபியுங்கள் என்று சொல்லி சொல்கின்ற பொழுது அந்த வாகனத்தினுடைய அந்த பாஸை வந்து கொடுக்கிறார், அனுமதி பத்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் இந்த வேளையில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட காவல்துறையினர், அதாவது வீதி போக்கு போக்குவரத்துக்கு இருக்கின்ற காவல்துறையினர் முரண்படுகிறார்கள், த முரணான கருத்துக்களை சொல்கிறார்கள். அதுக்கப்புறமாக அது வந்து பிரச்சனையாக இந்த முரண் இந்த விசாரணை முறைப்பாடு வந்து விசாரணை இன்றைக்கு வந்திருக்கிறது. வந்திருக்கின்ற பொழுது டாக்டர் archuna அவர்களிடம் வந்து விசாரணை நடப்ப நடக்க நடைபெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிளும் குர்ஆனும் வந்து வச்சிருக்கப்பட்டிருக்கிறது. அதன் மேலே சத்தியம் பண்ணி உண்மையை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவிடம் கேட்கின்ற போது டாக்டர் archuna அவர்கள் குர்ஆன் மீது கை வச்சு நான் வந்து சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் செஞ்சு அதுக்கப்புறமா அங்கே வழக்கு நடக்கிறது. வழக்கில் விசாரணை நடக்கின்ற பொழுது டாக்டர் archuna நீங்கள் என்ன பிரச்சனை என்கின்ற பொழுது தன்னுடைய தன்னிலை விளக்கம், தன்னுடைய கருத்துக்களை இப்படி இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் இருந்த ஒரு சட்டத்தரணி அவர்களும் வந்து அதனை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தார். டாக்டர் archuna சொல்கின்ற விஷயம் நியாயமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணியும் வந்து அதனை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் இந்த விஷயத்துல வந்து தனக்கு நீதி நியாயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தனக்கு தெரியவில்லை. ஆனால் விசாரணைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையாக இதுக்கான நீதி கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் பார்க்கலாம். ஆனால் குறிப்பிட்ட போலீசாருக்கு வேலைகள் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்று சொன்னால் சில விஷயங்கள் வந்து போலீசாருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும், அவர்கள் ஏன் அப்படி செய்தார்கள், அப்படி நடந்தார்கள் அப்படின்ற பிரச்சனை இருக்கிறது. அதனால வந்து அவர்களுக்கான வேலை போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய வலியொலியில சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம். அதே மாதிரி இது சம்பந்தமான அடுத்த விசாரணைகள் எதிர் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு பிற்பாடு அல்லது வந்து மாத கடைசியில் வந்து இடம்பெறும். இடம்பெறுகின்ற பொழுது இதுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த வழக்குகள் வந்து தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. வழக்குகளில் வந்து தன் மீது பரப்பப்பட்ட அவதூறுக்கு வந்து தொடர்ச்சியாக தானும் வழக்கு தாக்கல் செய்ய போவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கலாம். இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலை வந்து பேசப்படுகின்ற விஷயங்களாக இருக்கிறது. இவைகள் தான். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.